Hi guys, welcome to Trending Focus. Anika செல்லம் சும்மா முன்னாடி முன்னாடியே சும்மா சூப்பராக தூக்கலாக காட்டிக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி தான் பார்க்க போகிறோமா அப்படின்னா அதான் இல்லை. இந்த ஆண்டி சும்மா கும்முன்னு சேலையை கட்டி ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தாலும் லோ ஹிப்பில் செல்லத்தோட தொப்புள் சும்மா சூப்பராக தெரியுது. அந்த தொப்புல தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். அதுவும் பாட்டுக்கு நடுவில் நம்ம செல்லக்குட்டி தரமாக கொடுத்துருந்த அந்த தொப்புள் தரிசனத்தை தான் பார்க்க போகிறோம். ஆஹா, எனக்கு வெக்க வெக்கமாக வருதே அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி வாயையும் கண்ணத்தையும் மூடிக்கிட்டு இருக்கு. ஆனால் செல்லத்தோட தொப்புள் நமக்கு சூப்பராகவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு நண்பர்களே. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அசினோட ஆழமான தொப்புள் குழி தான். செல்லத்தோட தொப்புள் குழியை பாருங்கள், சும்மா எவ்வளோ பெரிய கடப்பாரை வச்சு இறக்குனாலும் தாங்கும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னோடய தொப்புள் குழி குட்டியாக இருந்தாலும் சும்மா கும்முன்னு இருக்கும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி பாட்டுக்கு நடுவில் நம்ம காஜு ஆண்டி கும்முன்னு ஆட்டி ஆட்டி காட்டிக்கிட்டு இருக்கு. அட, நான் தொப்புல சொன்னேங்க, நீங்கள் வேறு எதையும் பார்க்காதீங்க. ஏன்னா ஆட்டுற அளவுக்கு அங்கே ஒன்றும் பெருசாக இல்லை. ஏன்னா வின்டேஜ் காஜு தொப்புளையும் அக்களையும் காட்டி தான் நம்ம ரசிகர்களை திணறடிச்சிக்கிச்சு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ராஷி கண்ணா. ஆஹா, இந்த ரசகுல்லாவை டேஸ்ட் பண்ண ஆசையாக இருக்குது அப்படின்னு பல பேர் காத்துக்கிட்டு இருக்கும்போது செல்லக்குட்டி தமிழ் படங்களோட தெலுங்கு படங்கள்லையும் சும்மா தரமாக கவர்ச்சி காட்டிகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க செல்லத்தோட தொப்புள் தரிசனம் வேறு லெவலில் இருக்குது. வந்து முடிஞ்சால் தம்பியை பிடிச்சி ஒரு தாலாட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுது. அடுத்து நம்ம rakul preet singh. ஆஹா, குட்டியாக மேங்கோ இருந்தாலும் தொப்புள் குழி எம்மா பெருசாக இருக்குடா டோய் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ என்னோடய தொப்புள் குழி நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த செல்லக்குட்டியும் சும்மா சூப்பராக வந்து நிற்கிது. ஆஹா, தொப்புள் குழியே மடிப்பு விழுகுதே அப்படின்னு சொல்லி வச்சக்கண்ணு வாங்காமல் பார்க்க தோணுது. இருந்தாலும் இந்த தொப்புள் குழியில் ஒரு 100 ml ஜூஸை ஊற்றி நம்ம டேஸ்ட் பண்ணலாம் போல், அந்தளவுக்கு ஆழமாக இருக்குது. ஆஹா, முரட்டுத்தனமாக ஓடி வருதே யார் அப்படின்னு பார்த்தா நம்ம அஞ்சலி. தொப்புளை பார்க்குறதா இல்லை இப்படி ஓடி வரும்போது ஜம்ப் ஆகுற காயை பார்க்குறதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு என் தொடையை பாருங்கடா அப்படின்னு சொல்லி செம்மையாக ஒரு ஜம்பிங்கை போட்டு ஆஹா முரட்டு தொடையை காட்டி உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கு நம்ம பசங்க எல்லாரையும். மாளவிகா சர்மாவோட மஜாவான தொப்புல தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லோரும் சட்டையை போட்டால் ஒரு பட்டனையாவது போடுவாங்க. ஆனால் செல்லக்குட்டிக்கு பட்டன் போடுறதே பிடிக்காது அப்படின்றத நமக்கு ரொம்ப வசதியாக போச்சு. நீங்களே பாருங்கள், பட்டன் போடாததுனால ரெண்டு முயல் குட்டியும் எட்டி பார்க்குது. கீழே அழகான உளுந்தோட தொப்புள் நம்ம கண்ணுக்கு செம்மையாக ஒரு தரிசனத்தை கொடுத்துருக்கு. ஆஹா, தரமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்கும்போது ராஷ்மிகாவோட ரீசெண்டான ரிலீஸ் இதாங்க. ஆஹா, காயை பார்க்குறதா இல்லை தொப்புளை பார்க்குறதா, மொத்தத்தில் மூமெண்ட்டு வேறு லெவலில் இருக்குது. அட, இந்த மாதிரி ஒவ்வொரு சாங்க்கு நடுவுலையும் செல்லக்குட்டி தன்னோட தொப்புளை காட்டி தான் மிரட்டுது. ஏன்னா அங்கே காட்டுறதுக்கு மேலே மாம்பழம் பெருசாக இல்லையே அப்படின்றதுனால பறந்து விரிஞ்ச வயிறையும் அழகான தொப்புளையும் சும்மா வளைஞ்சு நெளிஞ்சு ஆடுற இடுப்பையும் காட்டியே மிரட்டி விட்டுருக்கு ரசிகர்களை.
ஆஹா, pooja hegde பிளாக் சேரீயில் இறங்கி அப்படி வந்து ஒரு டேனை போட்டு திரும்பும்போது ஆஹா தொப்புள் சாக்லேட் டோனட்டு இதாயா, இந்த சாக்லேட் டோனட்டை தாயா டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரசிகர்களுக்கு ஆசை வரும்போது அப்போது ரெட் கலர் சாரியில் நான் இறங்கி நடந்து வர்றது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குது பாயல் ராஜ்புத் செல்லக்குட்டி. நண்பர்களே, அடுத்து நம்ம காயத்ரி ரீசெண்டாக ஒரு சாங்கில் செம்ம குத்தாட்டம் போட்டுச்சு. அந்த குத்தாட்டத்தை இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆஹா, மாம்பழமே இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு பார்த்தா செல்லத்தோட தொப்புளும் சும்மா வேறு லெவலில் தான் இருக்குது. இடுப்பு அடுப்பு மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம். அது நம்ம செல்லத்துக்கும் பொருந்தும். அடுத்து சதா, இந்த பாட்டு முழுக்க தாராளமாக செல்லக்குட்டி தரமாக தன்னோட தொப்புளை காட்டி ஆட்டமாக ஆடிக்கிட்டு இருக்கு. நம்ம ரசிகர்களும் ஆஹா சதாவா இது அப்படின்னு சொல்லி வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அன்னியன் படத்துலேருந்தே பல பேர் செல்லக்குட்டியை வெறித்தனமாக சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு செல்லமும் கிளாமரில் இறங்கி அடிச்சிச்சுன்னு சொல்லலாம் அந்த சீசனில். அடுத்து priya anand, ஆஹா தொப்புள் ராணி த்ரிஷாவுக்கு டஃப்பு கொடுக்குற தொப்புளாச்சே, சும்மா விடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா சும்மா தொப்புளை பாருங்கள் எவ்வளோ ஆழமாக அகலமாக இருக்குது. அட இந்த ஆழ்துளை கிணறுக்குள்ள எத்தனை பேர் இறங்கி வேணாலும் ஆராய்ச்சி பண்ணலாம் போலயே அப்படின்னு தான் தோணும். அதுவும் செல்லத்தோட அந்த இடுப்பு மடிப்பு எல்லாருக்கும் சைடில் விழுகும், செல்லத்துக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக விழுந்துருக்கு பாருங்கள். என்ன ஸ்ட்ரக்சர் ராயப்பா அப்படின்னு சொல்லி பார்க்க தோணுது. நம்ம சமந்தா செல்லக்குட்டி தொப்புளில் எப்போவுமே ஒரு ரிங்கை மாட்டிக்கிட்டு வந்து செம்மையாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. அஞ்சான் படத்தில் இந்த பாட்டு முழுக்க நமக்கு கவர்ச்சி தரிசனத்தை அள்ளி வழங்கியிருக்கோம். ஃப்ரீயாக இருந்தால் இந்த பாட்டை போய் பார்த்துட்டு நம்ம தம்பியை பிடிச்சி ரெண்டு அடியை அடித்து விடுங்க. அந்தளவுக்கு சமந்தா அஞ்சான் படத்தில் சும்மா ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுக்கும். பட்டனே போட எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் ஒரு பட்டனை போட்டுருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டனை நடுவில் போட்டு மேலே காயையும் கீழே தொப்புளையும் காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு இந்த சாங் முழுக்க. யாராவது முண்டா பையனோட முரட்டுத்தனமாக வந்து நிற்கிறது அப்படின்னு பார்த்தா நம்ம உலகழகி ஐஸ்வர்யா ராய் ஸ்ட்ரக்சர் தரமாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது ஆஹா சைடு வீல காயை பார்க்குறதா, இல்லை அழகாக தெரியுற அக்கில் பார்க்குறதா, இல்லை கும்முன்னு இருக்க அந்த தொப்புளை பார்க்குறதா, மூணையுமே பார்த்து முட்டிக்கிட்டு வருதுங்க நமக்கு மூடு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஸ்ருதி மாமி வந்து வெட்டுற வெட்ட பாருங்கள். ஆஹா க்ளோஸ்அப்பில் காட்டும் போது தொப்புள் அப்படியே செம்மையாக இருக்குது அப்படின்னு பார்த்தா இடுப்பு அல்வா துண்டு மாதிரி இருக்குது மாமிக்கு. ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு ஆடி இருந்தால் இன்னும் கும்முன்னு அக்கிலும் வேறு லெவலில் தெரிஞ்சிருக்கும். அடுத்து என் பாட்டுக்கு நடுவில் ஆடுறதை மட்டும்தான் பார்ப்பீங்களா, என்னை மாதிரி கும்முன்னு வந்து நின்று பேசுனா பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு இனியாச்செல்லாம் வந்து நிற்கிது. வாவ் செம்மையாக இருக்கே, கருப்பட்டி பணியார மாதிரி கும்முன்னு இருக்கே அப்படின்னு பார்த்தா தொப்புளும் வேறு லெவலில் இருக்குது. இந்த தொப்புள் குழியில் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சலாம் போல் அந்தளவுக்கு ஆழமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது மேக்னா வந்துடுச்சு. ஈரமான சேலையில் என்ன ஒரு ஆட்டம் ஆட்டம், அதுவும் தொப்புள் குழியும் வேறு லெவலில் இருக்குது செல்லக்குட்டிக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அஞ்சலி மறுபடியும் அப்போ நான் ஓடி வந்து ஜம்ப் பண்ணும்போது என் தொடையை தானே பார்த்தீங்க, இப்போ என் தொப்புளை பாருங்கள் அப்படின்னு சொல்லி கும்முன்னு காட்டிகிட்டு இருக்கு. நண்பர்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.